பழனியில் 18ஆம் நூற்றாண்டு சிவகெங்கைச் சீமை செப்பேடு கண்டுபிடிப்பு. பழனி முருகனுக்கு அளிக்கப்பட்ட நிலக்கொடை பற்றி எழுதப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பழனியில் 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு செப்பேடு கிடைத்துள்ளது. பழனி மலைக்கோவில் திருமஞ்சன பண்டாரம் சண்முகம் என்பவரின் முன்னோர்கள் பாதுகாத்து வைத்திருந்த செப்பேட்டை தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி ஆய்வு செய்தார். கணியர் ஞானசேகரன் உதவியோடு செப்பேட்டை ஆராய்ந்த நாராயணமூர்த்தி கூறியிருப்பதாவது, இந்த செப்பேடு சிவகங்கை சீமையின் அரசர் விஜய ரகுநாத பெரிய உடையார் தேவர் பழனி முருகனுக்கு அளித்த பூமி தானம் என்னும் நிலக்கொடையை பற்றி கூறுகிறது. செப்பேட்டை சிவகங்கை அரசர் பழனியில் வசிக்கும் காசி பண்டாரத்தின் மகன் பழனிமலை பண்டாரத்திற்கு வழங்கியுள்ளார். பழனிமலை முருகனுக்கு திருக்காலசந்தி கால பூஜையில் திருவிளக்கு, திருமாலை அபிஷேகம், நெய்வேத்தியம் ஆகியவை தடைபடாமல் நடப்பதற்காக தம்முடைய ஆட்சி பகுதியில் இருந்த முசுட்டாக்குறிச்சி, பெத்தனேந்தல், தேசிகனேந்தல், நாயனேந்தல், மரகதவல்லி, சின்னக்குளம் ஆகிய 6 ஊர்களின் வரிகளை நீக்கி சர்வமானியமாக கொடுத்துள்ளார். கொடையளிக்கப்பட்ட கிராமங்களின் 4 எல்லைகளை செப்பேடு விரிவாக கூறுகிறது. செப்பேட்டின் முகப்பில் மயில், சூரிய சந்திரர்களுக்கிடையே வேல், வலது ஓரத்தில் அரசரின் உருவம் ஆகியவை கோட்டுருவமாக பொறிக்கப்பட்டுள்ளது. 44 சென்டிமீட்டர் உயரமும் 25 சென்டிமீட்டர் அகலமும் உள்ள இச்செப்பேடு 875 கிராம் கொண்டது. செப்பேட்டின் இருபுறமும் முன்பின் பக்கங்களில் 100 வரிகளில் செப்பேடு எழுதப்பட்டுள்ளது. செப்பேட்டின் இருபுறமும் முன்பின் பக்கங்களில் 100 வரிகளில் செப்பேடு எழுதப்பட்டுள்ளது. காலத்தை தவறாக குறிப்பிடும் இச்செப்பேட்டின் முன்பக்கம் முழுவதும் விசயரகுநாத பெரிய உடையார் தேவரின் 128 பட்டங்கள் புகழ்ச்சியுடன் பொறிப்பிக்கப்பட்டுள்ளது. பின்பக்கம் 65ஆம் ஆண்டு வரிக்கு இடையில் தெலுங்கு மொழியில் ஆறுமுக சகாயம் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இது ஓர் ஆய்வுக்குரிய விஷயமாகும். செப்பேட்டின் இறுதியில் இந்த தர்மத்தை பரிபாலனம் பண்ணிய பேர்கள் அடையும் புண்ணியத்தையும் கெடுதல் செய்தவர்கள் அடையும் தோஷத்தையும் பற்றிய விரிவான செய்திகள் உள்ளது. செப்பேட்டை தர்மராய பிள்ளையின் மகன் சொக்கு என்பவர் எழுதியுள்ளார் என தெரிவித்தார்.